ஓய்வூதியம் அகவிலைப்படியுடன் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தஞ்சை பனகல் கட்டிடம் முன்பு அங்கன்வாடி ஊழியர்கள், உதவியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சை பனகல் கட்டிடம் முன்பு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தின் சார்பில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் லட்சுமி தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் கலா, பொருளாளர் மனோரஞ்சிதம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதைத் தொடர்ந்து அங்கன்வாடி ஊழியர்கள், உதவியாளர்கள் முழுநேர அரசு ஊழியர்களாக்க வேண்டும், அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணிக்கொடை ரூபாய் 10 லட்சமும் உதவியாளர்களுக்கு ரூபாய் 5 லட்சமும் வழங்க வேண்டும், ஓய்வூதியம் அகவிலைப்படியுடன் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் CITU மாவட்ட செயலாளர் ஜெயபால், துணை செயலாளர் அன்பு, அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் ரமேஷ் உள்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ஒன்றிய தலைவர் சித்ரா நன்றி கூறினார். முடிவில் ஒன்றிய தலைவர் சித்ரா நன்றி கூறினார்.